பிக் கேட்ஸ்னு சொல்லப்படுற பெரிய பூனைகள் இனத்தில் அமெரிக்காவில் இருக்கிற ஒரே விலங்கு ஜாகுவார் தாங்க. சிவிங்கி புலி மற்றும் சிறுத்தையோட பொருத்தி பார்க்கும்போது உடல்ல இருக்கிற புள்ளிகள் தவிர பெரிய தலை மற்றும் குட்டையான வால் இவற்றை வேறுபடுத்துது. ஜாகுவார்களுடைய வாழ்விடம் ஒரு காலத்துல தென்மேற்கு அமெரிக்காவில் இருந்து வடக்கு அர்ஜென்டினா வர பரவி இருந்தது. ஆனா இன்னைக்கு வாழ்விட இழப்பு மற்றும் வேட்டையாடுதல் காரணமா இது பெரும்பாலும் மத்திய அமெரிக்கா, மெக்சிகோ மற்றும் தென் அமெரிக்காவின் அமேசான் படுகை வரை மட்டுமே உள்ளது. மேலும் அமேசான் மழைக்காடுகள்லேயே இது அதிகமாக காணப்படுது. ஜாகுவார்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அமெரிக்க நிலப்பரப்புல சுற்றி திரிஞ்சிருக்கு. புதைப்படிவ பதிவுகள் இவற்றோட மூதாதையர்கள் கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஆசியாவிலிருந்து வந்ததை காட்டுது. மாயா, ஆஸ்டெக் மற்றும் இன்கா நாகரிகங்களுக்கு ஜாகுவார் வெறும் விலங்கு மட்டும் இல்லைங்க, அது ஒரு சக்தி, பாதுகாப்பு மற்றும் பாதாள உலகத்தோட சின்னமாவே பார்த்தாங்க. அந்த நாகரிகத்தோட வீரர்கள் ஜாகுவார் தோள்களை போரின் போது அணிஞ்சிருந்தாங்க. இதன் மூலமா அவர்களுக்கு வலிமையும் அச்சமின்மையும் கிடைக்கும்னு அவங்க நம்புனாங்க. ஜாகுவார்கள் மீது மனிதர்களுக்கு இருக்கிற ஈர்ப்பு நீண்ட வரலாறு கொண்டதுங்க. இதுக்கு சான்றா அமேசான் காடுகளோட மையத்துல கொலம்பியாவில் சிரிபிகெட் தேசிய பூங்காவில் காணப்படுற பாறை ஓவியங்கள் திகழுதுங்க. மிகவும் பழமையான இந்த ஓவியங்கள் கிமு இருபதாயிரமாம் ஆண்டை சேர்ந்ததுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. முதல்ல இந்த சிரிபிகெட் தேசிய பூங்காவை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இது பத்து மில்லியன் ஏக்கர் பரப்பளவு கொண்ட கொலம்பியா அமேசான் காடுகளில் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான காட்டுப்பகுதி. இது உலகில் உள்ள மிகப்பெரிய பாறை ஓவிய தலங்கள்ல ஒன்று. இங்கே எழுபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பாறை மற்றும் குகை ஓவியங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட பாறைகள் மற்றும் குகைகளில் இந்த ஓவியங்கள் பரவி கிடக்கு. இங்க இருக்கிற பல ஓவியங்கள்ல ஜாகுவார்கள் வழிபாட்டோட பிணைக்கப்பட்டுள்ள காட்சிகளை பார்க்க முடியுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.